போர் நடந்த இறுதி காலத்துல நடந்த மனித உரிமை மீறல்கள், பல ஆயிரக்கணக்கான மக்கள் இறந்த ஒரு அவலம், அதற்கு காரணமானவர்கள் தண்டிக்கப்படலை என்றதுதான். அந்த பிரச்சனையில தமிழ்நாடு அரசாங்கம் அனைத்து கட்சி தீர்மானம் போட்டு போர் குற்றவாளிகள் தண்டிக்கப்படணும், அந்த நாட்டின் மீது பொருளாதார தடை விதிக்கணும் தீர்மானம் போட்டார்கள். இந்திய அரசாங்கம் இந்த பிரச்சனையில நடந்து கொள்ற விதம் என்பது சரிதானா? இந்தியாவுடைய இலங்கை கொள்கையில் மாற்றம் வர வேண்டும்.
இந்திய அரசு நடந்து கொண்டது சரிதானான்னு சொன்னா எனக்கு கொஞ்சம் குறை உண்டு. அதுல முக்காவாசி ஒத்துப்பேன், இன்னும் கொஞ்சம் ஸ்ரீலங்காவுக்கு ஹெல்ப் பண்ணிருக்கணும் அப்படின்றது என்னுடைய அபிப்பிராயம். போர்க்குற்றம் பத்தி சொன்னீங்க. இலங்கையில் நடந்தது போர் அல்ல, தீவிரவாதிகள் மீது அரசு எடுத்த மிலிட்டரி ஆக்ஷன் அது. வார்ன்றது ரெண்டு நேஷன்ஸ்குள்ள நடக்கிறது. It was not a war, it was a military action by the Sri Lankan government against terrorist.
But it's genocide இல்லையா சார்?
இப்போ ஜெனசைடுன்னு எது சொல்றீங்க? What is genocide? அரசாங்கமே முனைந்து
ஒரு குறிப்பிட்ட இனத்தை சேர்ந்தவர்களை மட்டும் அழிப்பது ஒரு போரில்
ரைட் அழிப்பது ஜெனசைடு. இவர்கள் வந்து இந்த பிரபாகரன் முதலானவர்கள் இந்த எந்த ஐநா சபையில் இதெல்லாம் வந்து பேசப்பட்டதோ அதே ஐநா அமைப்பே விடுதலை புலிகள் சிவிலியன்ஸை முன்னால நிறுத்திக்கிட்டாங்க, தங்களுக்கு முன்னால ஹாஸ்பிட்டல்ல போய் பூந்துக்கிட்டாங்க. அப்ப வந்து அந்த டெரரிஸ்ட் அடிக்க முடியுது, முன்னால இருக்கிறவன் அடிபடத்தான் படுவான். அது யாருடைய தப்பு? நிறுத்தினவன் தப்பு. கேடயங்களாக முன்னால் நிறுத்திக் கொண்டால் சிவிலியன் உயிரிழப்பு என்பது தவிர்க்க முடியாததாகும். அதற்கு பொறுப்பு அந்த தீவிரவாதிகளை தவிர தீவிரவாதிகளை ஒடுக்கிற அரசாங்கம் அல்ல.
இல்ல, பல்லாயிரக்கணக்கான மக்கள் ஒரு கணக்கு வழக்கில்லாமல் கொத்து கொத்தாக குண்டு வீசி கொல்லப்பட்டார்கள். அப்பாவி மக்கள் இருக்கிற இடம் என்று தெரிந்து கூட வீசப்பட்டு குண்டு வீசி கொல்லப்பட்டார்கள்ன்றது ஐநா மன்றம் வரையிலும் புகாராக இருக்கிறது. போர்க்குற்றத்தை விசாரிக்க வேண்டும் என்று ஐநா மனித உரிமை கமிஷன் கூட சொல்கிறது. ஆனால் நீங்க போர்க்குற்றமே இல்லைன்னு சொல்றது வந்து சரியா?
நான் என்னை பொறுத்த அளவுல போர்க்குற்றம் இல்லதான்.
தமிழ்நாட்டு கட்சிகள் சொன்னதை ஏற்று இந்திய அரசு ஐநா மனித உரிமை கமிஷன்ல அதற்காக வாக்களித்ததும் கூட தவறுன்னு சொல்றீங்க.
தவறு என்று இப்போது சொல்வதில்லை, தவறு என்று எழுதவே எழுதியிருக்கிறேன் ஏற்கனவே.